அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைனா கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மைனா என்ற பறவையை நம்ம கனவுல கண்டா தொழிலில் முன்னேற்றமும் குடும்பத்தில் சுபிட்சமும் ஏற்பட்டு சந்தோஷமான வாழ்வு ஆரம்பமாக போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. மைனா ஒரு இடத்துல கூட்டமாக இருப்பதை கனவில் கண்டால் அன்றைய தினம் ஒரு பெரிய ஆதாயம் நமக்கு கிடைக்க போகுது. மைனா உங்களை நோக்கி குரல் கொடுப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு முன்னேற்றகரமான நிகழ்ச்சியை பற்றிய செய்திகள் வந்து சேரும். உங்களை சுற்றி பறப்பதாக கனவு கண்டால் உங்கள் துன்பம் அனைத்தும் நீங்கிவிட்டது அப்படின்னு அர்த்தம். இன்பகரமான வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. மைனா உங்கள் வீட்டிற்குள்ள பறந்து வருவதாக கனவு கண்டா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகுது. மைனா உங்க வீட்டில் இருந்து வெளியே பறந்து செல்வதாக கனவு கண்டால் உங்களுக்கு தற்போது பொருளாதார சிக்கல் ஏற்படும். மைனா இறந்து கிடப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு தற்போது